Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான சனிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமா இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அது கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாம். நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. இன்னைக்கு சனிக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன விஷயங்கள் செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும் என்ற பொதுவான ஜோதிட ரீதியான வழிகாட்டுதல் இந்த வீடியோவில் நாம் பார்க்க முடியும். காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணியாளர்கள் அனைத்துமே எப்படி அமையும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட என்னென்ன எல்லாத்தையுமே டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ அதனால் உங்கள் நேரமும் மிச்சமாகும். உங்களுக்கு இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பார்க்கறது மூலமாக முழு பெனிஃபிட் பெற முடியும் நண்பர்களே. மேலும் இதுவரைக்கும் நம்ம சேனலில் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சந்தாதாரராக மாறிவிடுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லாருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Wish you many more happy returns of the day from today for our friends. இன்றைய தின சனிக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் செப்டம்பர் மாதம் 9ஆம் தேதி 2023ஆம் வருடங்க சனிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் ஆவணி மாதம் 23ஆம் நாள். இன்னைக்கு நமது துலாம் ராசி அன்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்பொழுது ராசிக்கு 10ஆம் இடத்துல ராசி அதிபதி சுக்கிர பகவான் இருக்கிறாருங்க. 11ஆம் இடத்துல சூரியன் புதன் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டு குரு பார்வை பெறுவது அதிகமான நன்மைகளை ஏற்படுத்தி தருகிறது. மேலும் 9ஆம் இடத்துல மிதுனத்துல சந்திர பகவான் இருப்பது மகிழ்ச்சி ஏற்படுத்தி தரும் நண்பர்களே. இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இப்பொழுது கல்வி முன்னேற்றங்கள் வேற லெவலில் பெருகக்கூடிய அற்புதமான ஒரு நல்ல ஒரு ஆர்வம் மிகுந்த ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. மாணவர்களுக்கு யோகமான அதிர்ஷ்டகரமான ஒரு நாள் சொல்லலாம். இது தவிர படிப்புல ஆர்வமே இல்லாத மாணவர்களுக்கு இப்போ புதிதாக ஆர்வம் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்கிறதுனால வேற லெவல்ல முன்னேற்றங்கள் கல்வியில் இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுது. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மாணவர்களுக்கு இது அதிர்ஷ்டகரமான ஒரு நேரம். இப்பொழுது உங்களது உயர்கல்விக்காக நீங்கள் திட்டமிட்டு நீங்கள் சிறப்பாக நல்ல படிப்பை தேர்வு செய்ய முடிந்து நல்ல ஒரு உயர்ந்த ஒரு நிலையை நீங்கள் அடைய முடியுங்க. எனவே மாணவர்களுக்கு அடிப்படை நிலையான கல்வி முன்னேற்றத்திற்கான நல்ல வாய்ப்புகள் இருக்கிறதுனால நல்ல ஒரு அற்புதமான புலமை இப்பொழுது உங்களுக்கு ஏற்படக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால மாணவர்கள் இதை பயன்படுத்திக்கிட்டா வேற லெவலில் சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். உங்கள் வாழ்க்கையிலேயே இப்பொழுது கல்வி சம்பந்தமான முடிவெடுப்பதற்கு உகந்த சிறப்பான ஒரு நாளுங்க. அதை பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு மிகுந்த நல்ல நன்மைகளை ஏற்படுத்தி தரும். அதை சிறப்பாக நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக கை கொடுங்க. ரொம்ப நாளாக டிராவல் பண்ணணும்னு சில வாய்ப்புகளை எதிர்நோக்கி இங்கே காத்திருந்தீங்கன்னா அந்த மாதிரி எதிர்பார்த்த வாய்ப்புகள் இப்பொழுது உங்களுக்கு உருவாகும். பண வரவுகளுக்கு இன்னைக்கு தடை இருக்காதுங்க. பண வரவுகளுக்கு இந்த தினம் உங்களுக்கு முயற்சிகள் எல்லாமே சிறப்பாக அமைந்து முயற்சிக்கேற்ப நல்ல வரவுகள் மேம்படக்கூடிய நல்ல யோகம் இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது. சர்வதேச வணிகம் செய்யக்கூடிய அன்பர்களுக்கு கூட நல்ல முயற்சிக்கேற்ப நல்ல லாபகரமான சூழ்நிலை ஏற்படும். எனவே வெளிநாடு தொடர்பான வியாபாரம் எல்லாமே இப்பொழுது உங்களுக்கு சிறப்பாக அமையக்கூடிய நல்ல யோகமான ஒரு நாளாக இன்னைக்கு இருக்குங்க. அதை நீங்க பயன்படுத்திக்கிறது நல்லது. வியாபாரிகளுக்கு அதிர்ஷ்டகரமான நல்ல முன்னேற்றகரமான லாபகரமான வாய்ப்புகள் நிறைய கிடைக்கும். இப்பொழுது மறைமுகமாக என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சு கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. அதனால உங்க அலுவலக பணிகளில் நீங்கள் தடைகளை கடந்து சிறப்பான வெற்றிகளை பெறுவதற்கு நல்ல வாய்ப்புகள் கண்டிப்பாக உருவாகும். அதை நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. அலுவலக பணிகளில் அதன் மூலமாக நீங்கள் கெத்து காட்ட முடியும் நண்பர்களே. மறைமுகமாக என்னென்ன தடைகள் இருக்கு அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதை தடைகளை கடந்து வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு அமையுதுங்க. சொந்த பந்தங்கள் எல்லாமே உதவி செய்யறது மட்டும் இல்லாம உடன் பிறந்த சகோதர சகோதரி வழியில உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒரு ஊன்றுகோல் உங்களுக்கு எப்படி உதவுமோ அதுபோல உங்களது சகோதர சகோதரிகள் எல்லாருமே உங்களுக்கு வேணுங்கிற ஒத்துழைப்பு தருவாங்க, வேண்டிய உதவிகளை செய்து தருவாங்க. அதன் மூலமாக காரிய வெற்றிகளை நீங்கள் பெற முடியும் நண்பர்களே. நல்ல நல்ல புதிய வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக உங்களுக்கு இன்னைக்கு வந்து சேரலாம். எனவே கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் மூலமாக உங்கள் வாழ்க்கையை நீங்கள் நல்ல வகையில் முன்னேற்றம் மற்றும் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்வதற்கு உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்கள் சிறப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. இளைஞர்களுக்கு இது ஒரு பொன்னான காலங்க. இளைஞர்களுக்கு உங்கள் துறையில நீங்கள் சிறப்பான நல்ல வெற்றிகளை பெறுவதற்கான வாய்ப்புகள் இப்பொழுது நிறைய இருக்கிறது. சிறப்பான சந்தோஷம் அதிகமாக கிடைக்கக்கூடிய யோகம் இளைஞர்களுக்கு இருக்கிறதுனால இளைஞர்கள் புதிய முயற்சிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். உங்களுக்கு கல்வி சம்பந்தமாக அல்லது வேலைவாய்ப்பு சம்பந்தமாக அல்லது திருமணம் என அனைத்துமே நீங்கள் முயற்சி செய்து பார்க்கலாம். உங்களுக்கு நல்ல வெற்றிகரமான சூழ்நிலை இப்பொழுது அமையுது நண்பர்களே. காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இன்னைக்கு வேற லெவல்ல சந்தோஷம் மற்றும் மகிழ்ச்சி ஆகியவை கண்டிப்பாக இன்னைக்கு ஆனந்தமான ஒரு நாளாக இன்னைக்கு உங்களுக்கு நிறைய கிடைக்கும். எனவே காதல் வாழ்க்கையில இன்னைக்கு உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்தில் ஃப்ரெண்ட்ஸோட நீங்க போகும்போது கூட புதிய காதல் ரொமான்ஸ் உணர்வுகள் புதிதாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க நண்பர்களே. உங்களது மனம் கவர்ந்த உங்கள் மனதை வென்றவர் அவரே அறியாமல் சில நல்ல விஷயங்களை செய்வார். அதன் மூலமாக இன்றைய நாள் உங்களுக்கு மறக்க முடியாத ஒரு ரிமார்க்கபிளான நாளாக மாறிவிடும். எனவே காதல் வாழ்க்கையில உங்க மனம் கவர்ந்தவருடன் நீங்கள் அதிகமான நேரத்தை ஸ்பெண்ட் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். நல்ல ரொமான்ஸ் உணர்வுகள் நிறைந்த மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்றைய தினம் திடீர்னு சில பண வரவுகள், சில பில் வசூலாகிறது போன்றவையெல்லாம் இன்னைக்கு நடக்கிறதுனால உங்களுக்கு உடனடியாக சில செலவுகளை சமாளிக்கக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே பணத்தட்டுப்பாடு நீங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. உங்களுடைய நகைச்சுவை உணர்வு தான் உங்களுடைய மிகப்பெரிய சொத்தாக இன்னைக்கு அமையும். ஸோ நீங்க எந்த சூழ்நிலையும் அதை நீங்க விட்டு கொடுத்துறாதீங்க. உங்களுடைய நகைச்சுவை உணர்வு காரணமாக நீங்கள் மிகச்சிறந்த நல்ல சூழலை உருவாக்கி முடியும் நண்பர்களே. மேலும் உங்களுடைய நோய் கூட அதனால் குணமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே இந்த தினம் சின்ன சின்ன உடல் தொந்தரவுகளை கூட நீங்கள் மறந்து நீங்கள் ஆனந்தத்தை அனுபவிக்க முடியும் நண்பர்களே. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சியான ஒரு நாளாக இன்னைக்கு அமையிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நகைச்சுவை உணர்வோடு நீங்கள் செயல்படுறது நல்லது. குழந்தைகளை நீங்கள் ஒருவேளை வச்சிருக்கீங்க, திருமணமாகி குழந்தை பெற்ற அன்பர்களுக்கு இன்றைய தினம் உங்களுக்கும் உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கும் போதுமான ஓய்வு நேரத்தை கொடுக்க முடியாமல் போறதுனால கொஞ்சம் உங்களுக்கு மன வருத்தங்கள் ஏற்படலாம். உங்க குடும்ப உறுப்பினர்கள் சில பேர் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், நீங்க அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்றதே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் நீங்க சிறப்பாக சமாளிக்க முடியும். சின்ன சின்ன வருத்தங்கள் இருந்தாலும் பெரிய பாதிப்புகள் எதுவுமே இல்லை நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் வார வீக்கெண்ட்ல பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குடும்பத்தோடு சேர்ந்து கடை வீதிக்கு போகிறது, ஷாப்பிங் போகிறது போன்றவற்றை ஏற்பாடு செய்து கொள்ளலாம். ஸோ அது குறித்த பிளான்களை இன்னைக்கு நீங்கள் ஏற்படுத்திக் கொள்வது நல்லது நண்பர்களே. இன்றைய தினம் நீங்கள் பணத்தை மட்டும் செலவு செய்யறதில் கொஞ்சம் கண்ட்ரோலாக இருந்துக்கங்க. அதிகமாக பணம் செலவு செய்யக்கூடிய வாய்ப்பில் இருக்கிறது. திருமணமானவர்களுக்கு இல்லற வாழ்க்கை தித்திப்பாக அமையும் நண்பர்களே.
இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையானவர் சில முக்கியமான நல்ல விஷயங்களை உங்களுக்கு செய்து கொடுப்பார். அதனால உங்களுக்கு இன்றைய நாள் வந்து திருமண வாழ்க்கையில மிக மகிழ்ச்சியான ஒரு கேலண்டர்ல குறிச்சு வச்சுக்கக்கூடிய அளவுக்கு ரிமார்க்கபிளான ஒரு நாளாக உங்களுக்கு அமையும். இன்னும் அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நகைச்சுவை உணர்வை மட்டும் கைவிடாமல் இன்றைய தினம் மேற்கொள்ளுங்கள். இன்றைய தினம் அதிகமான வெற்றிகளை நீங்கள் கண்டிப்பாக பெற முடியும். மாணவர்களுக்கு யோகமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான புலமையை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். நீங்கள் தேவையான உதவிகளை கேட்ட இடத்துல இருந்து டக்கு டக்குன்னு கிடைச்சிக்கிட்டே இருக்கிறதுனால அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் பெற முடியும். நிறைய உதவிகள் செய்யறதுக்கு நிறைய பேர் காத்திருக்காங்க. அதிகாலையிலேயே நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. கொஞ்சம் அலைச்சல்கள் இருந்தாலும் இன்றைய தினம் குடும்பத்துக்கு தேவையான பொருட்களை வாங்கி நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதுக்காக கொஞ்சம் அலைச்சல் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இருந்தாலும் ரொம்ப ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. நல்ல அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள், மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைப்பட்ட காரியங்களெல்லாம் விலக்கிக் கொள்ளக்கூடிய நல்ல வாய்ப்புகள் உருவாகும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அற்புதமான ஒரு நாளுங்க இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நம்ம துலாம் ராசி நண்பர்கள் என்ன கலரை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைய தினம் நீங்கள் வெள்ளை நிறத்தை பயன்படுத்தலாங்க. அதிர்ஷ்ட நிறமாக வெள்ளை நிறம் உங்களுக்கு அமையும். மேலும் நம்பர் 1 ஒன்றாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்ணாக அமையுதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது துலாம் ராசி நண்பர்கள் யாரெல்லாம் இன்றைய தினம் சித்திரை நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் வெளியூர் தொடர்பான பயண வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய நல்ல யோகம் இருக்கிறதுனால அதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்களுக்கு வெளியூர் தொடர்பான வெளிநாடு தொடர்பான வியாபாரம் கூட உங்களுக்கு நல்ல முயற்சிக்கேற்ப நல்ல லாபகரமான சூழ்நிலை அமையும். எனவே வியாபாரிகள் நிறைய விஷயங்களை ட்ரை பண்ணுங்க. உங்க வியாபாரத்தில் அதிகமான லாபத்தை நீங்கள் ஈட்டிக்கொள்ள முடியும். பயணங்களுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும் போது அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நீங்க நினைச்சபடி பயண வாய்ப்புகள் சிறப்பாக உங்களுக்கு அமையக்கூடிய நல்ல நாள் இன்னைக்கு அமைதுங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுவாதி நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ, உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை நீங்கள் சிறப்பாக பயன்படுத்தினால் நல்ல மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில உருவாக்கி கொள்ள முடியும். உங்களுக்கு என்ன உதவி வேணுமோ, ஆதரவு வேணுமோ எல்லாமே உங்களுக்கு சகோதர சகோதரிகள் மூலமாக கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். நல்ல வாய்ப்புகள் அதிர்ஷ்டகரமாக கிடைக்கும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நல்ல ஒரு உடன் பிறந்த ஒத்துழைப்பு உங்களுக்கு இன்னைக்கு கிடைக்கிறதுனால சகோதர சகோதரிகள் மூலமாக நன்மைகளை பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. நல்ல வாய்ப்புகள் மூலமாக மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நாள், ஒத்துழைப்பு நிறைந்த நாள் இன்றைய தினம். விசாகம் நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு இன்றைய தினம் உங்க மனசுல வந்து ஒரு விதமான தேடல் இன்னைக்கு அதிகமாகவே இருக்கும் நண்பர்களே. நிறைய விஷயங்களை தேடி தேடி இன்னைக்கு நீங்க கண்டுபிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. மறைமுகமாக இருக்கக்கூடிய தடைகளை கூட நீங்கள் கடந்து வெற்றிகளை பெற முடியும். அதனால காரிய வெற்றிகள் உங்களுக்கு இன்னைக்கு ரொம்ப அதிகமாக இருக்கும். பண வரவுகளும் உங்களுக்கு வெவ்வேறு வகையில் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இன்னைக்கு அமையுதுங்க. எனவே தேடல் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள், மறைமுகமான தடைகளை நீங்கள் உடை தெரியக்கூடிய ஒரு நாள்ங்க. பண வரவுகள் மேம்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க இன்றைய தினம். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.